திரு ரகுநாதன், இப்போ நீங்க இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டான ஒரு கேள்வியிலேருந்து இந்த தங்கம் விலைக்கும் போகலாம்னு நினைக்கிறேன். இப்போ சிறு குறு தொழில் முனைவோருக்கான எதிர்பார்ப்பு என்னங்கிறத செய்தியாளர் சொல்ல நீங்க கேட்டிருக்க கூடும். அது சார்ந்து இருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது என்ன தேவைப்படுகிறது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு?
வணக்கம் காயத்ரி. பாசிட்டிவான விஷயங்களை பற்றி அந்த பார்வையில நண்பர் சோமவல்லியப்பன் பேசினார். ஒரு 5 அடி உயரம் இருப்பவர் 4 அடி உயரம் இருப்பவருடன் கம்பேர் செய்தால் தான் உயரமானவன் என்று எடுத்துக்கொள்வார். இதே 6 அடி உயரம் உள்ளவருடன் கம்பேர் செய்தால் தான் குறைவு என்று எடுக்க வேண்டும். நான் யாரிடமும் இந்தியாவை கம்பேர் செய்ய விரும்பவில்லை. இன்றைக்கு நாட்டிலே நிலைமை என்ன கொஞ்சம் பார்ப்போம். நானும் ஒரு 10 நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு 100 பொருளாதார மேதைகளினுடைய வீடியோவை பார்த்து இன்புட்ஸை எடுத்து டேட்டாவை கலெக்ட் பண்ணி உங்ககிட்ட பேசுறேன். ஒரு சாமானியனாக பேசுறேன். அடுத்தது நான் தொழில் முனைபவனாக பேசுவேன். இப்போ எதெல்லாம் இந்த நாட்டிலே அதிகரித்திருக்கிறது? அதிகரிப்பது வியப்பல்ல, ஆனால் தொட முடியாத தூரத்திலே தீர்க்க முடியாத தூரத்திற்கு அதிகரிச்சிருக்குன்னு பார்த்தோம்னா Unemployment மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. வேலை வாய்ப்பு, வேலை குறைப்பு, வேலை இன்மை அப்படின்றது தினம் தினம் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. டாக்ஸ் டெரரிசம் என்று சொல்லப்படுகிற வரி பயங்கரவாதம் இன்று அனைவரையும் தாக்கி கொண்டிருக்கிறது. தொழிலை நன்றாக செய்தால் நோட்டீஸ் வருகிறது, தொழிலை நன்றாக செய்யாவிட்டால் நோட்டீஸ் வருகிறது. நோட்டீஸ் இல்லாத ஒரு தொழில் முனைபவனை காண்பது அரிதாகி கொண்டிருக்கிறது. எக்ஸ்சேஞ்ச் ரேட் மிக அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. தங்கத்தினுடைய விலை சாமானியர்களால் நினைத்து மட்டுமே பார்க்கக்கூடியதாக மாறிக்கொண்டிருக்கிறது. லிட்டிகேஷன்ஸ், அதாவது வழக்குகள், பொருளாதார வழக்குகள் கடந்த 3 ஆண்டுகளிலே 4 மடங்காக உயர்ந்திருக்கிறது. எக்ஸ்போர்ட்டுக்கும் இம்போர்ட்டுக்கும் இடைவெளி இம்போர்ட் அதிகமாக காணப்பட்டு எக்ஸ்போர்ட் குறைந்திருப்பதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 44% சிறு குறு தொழில்களும் 70% புத்தொழில்களும் அழிந்து விடக்கூடிய நிலையிலே நாடு சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் எடுத்த ஒரு தரவிலே 92% சிறு குறு தொழில் முனைபவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக லாபம் ஈட்டாத தொழிலை செய்து வருவதாக வருத்தப்படுகின்றனர். வட்டி விகிதம் அதிகமாகிவிட்டது, பர்சனல் டாக்ஸ் கலெக்ஷன் அதிகமாகிவிட்டது, டிஜிட்டல் ஃப்ராட் அதிகமாயிருச்சு. போனை நான் உங்ககிட்ட போன் பேசுவதற்கு முன்னாடி அரசு கிட்ட இருந்து எனக்கு வார்னிங் வருது, இந்த மாதிரி கால் வந்தா பேசாதீங்கன்னு. எனக்கு வர்ற போன்ல 80% வெளிநாட்டிலிருந்து இந்த ஃப்ராடு கால் தான் வருது. நேற்றைக்கு ஜிஎஸ்டியிலிருந்து ஒரு நோட்டிபிகேஷனே கொடுக்கறாங்க, யாராவது உங்ககிட்ட நோட்டீஸ்னு யாராவது ப்ரொடியூஸ் பண்ணா நம்பாதீங்கன்னு. எதை நம்புவது? இண்டிவிஜுவலுடைய கடன் அதிகமாயிருச்சு. எதிலிருந்து தெரிகிறது? நகை கடன் அதிகமாயிருச்சு, கிரெடிட் கார்டு கடன் அதிகமாயிருச்சு, ஜிஎஸ்டி கலெக்ஷன் அதிகமாயிருச்சு, இன்ஃபிளேஷன் அதிகமாயிருச்சு. வாங்குபவர்களுடைய வருமானத்திற்கும் செலவுக்கும் இடைப்பட்ட கேப் அதிகமாயிருச்சு. இதெல்லாம் அதிகமானது எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கு மக்களை? வாழ்வதற்கு நம்பிக்கை குறைந்து காணப்படுவதை பார்க்கிறோம். அடிப்படை காரணங்களை யோசிக்க வேண்டும். எது குறைந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டு முதலீடுகள் குறைந்திருக்கு, வெளிநாட்டிலிருந்து இன்வெஸ்ட் பண்ணப்படும் போர்ட்போலியோ இன்வெஸ்ட்மெண்ட் குறைந்திருக்கிறது, டூரிஸ்ட் அரைவல் குறைந்திருக்கிறது, டிமாண்ட் குறைந்திருக்கிறது, லாபம் குறைந்திருக்கிறது, ஜிடிபியினுடைய குரோத் குறைந்திருக்கிறது, பிஎம்ஐ இண்டெக்ஸ் குறைந்திருக்கிறது, பிசினஸ் குரோத் கடந்த 14 மாதங்களிலே குறைந்திருக்கிறது, எக்ஸ்போர்ட் குறைந்திருக்கிறது, டாலர் ரிசர்வ் குறைந்திருக்கிறது, ஷேர் மார்க்கெட் நம்ப முடியாமல் இருக்கிறது. ஜிஎஸ்டியை கொண்டு வந்தோம். அதை கொண்டு வரும் பொழுது சொன்னது என்ன? 7 வருடங்களுக்கு முன்னால் ஒரு நாடு ஒரு வரி என்று. இன்று நாம் வந்திருக்கும் நிலை என்ன? ஒரு பொருள் பல வரி அப்படின்னு ஆயிட்டோம். ஒரு பாப்கார்ன் 3 வரிகள், ஒரு பன் 4 வரி சுமைகள். எப்படி ஒரு தொழிலை நடத்த முடியும்? எப்படி எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியும்? யோசிக்க வேண்டும் நாம். இன்றைக்கு நாம் நிற்கும் இடம் நேற்றைக்கு பொருளாதார ஆய்வறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கோடு காட்டப்பட்டிருக்கிறது, ஒரு சுகர் கோட்டட் பில்லாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. Get out of the way என்ற வார்த்தையை 4 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளிலே கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக என்பிஏ குறைந்து விட்டதாக நண்பர் சொன்னார். ஏன் குறையாது? 12 லட்சம் கோடி கடன்களை தள்ளுபடி செய்துவிட்டால் என்பிஏ ஏன் குறையாது? சிறு குறு தொழிலாளர்களை, தொழில் முனைபவர்களை கசக்கி பிழிந்து அவர்கள் பேர் அபாயகரமான வட்டிகளை சுமத்தி அவர்களிடமிருந்து வட்டியை வசூலித்து விட்டால் ஏன் என்பிஏ குறையாது? இதுதான் தேவையா இந்த நாட்டிற்கு? நேற்றைக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருக்கார், பாத்தீங்களா? 2 செக்டரை இந்தியா முன்னெடுத்தது. ஒரு செக்டர் வந்து இ வெஹிக்கிள்ஸ், மின் சாதன கார்கள். இரண்டாவது செக்டர் வந்து சோலார் எனர்ஜி. இந்த 2 செக்டரிலுமே கிட்டத்தட்ட 80% இம்போர்ட்டை சார்ந்து இருக்கிறதுன்னு சொல்றார்.
இந்த நிலை மாற வேண்டும் சொல்றார். நான் இன்னொரு காணொளியை பார்க்கிறேன். அதுல சைனாலிருந்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய மூலப்பொருட்களையும் மின் உபயோகப்படுத்தக்கூடிய சாதனங்களையும் கேபிட்டல் எக்யூப்மெண்ட்ஸையும் இனிமேல் அனுப்பக்கூடாது என்று ஒரு முடிவு எடுத்திருப்பதாக பார்க்கிறேன். அப்போ இந்தியா ஸ்தம்பித்து விடாதா? நம்ம எல்லாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ பத்தி பேசுகிறோம். நேற்று அமைச்சர் சொல்கிறார், நமது இந்தியாவிலே தயாராகக்கூடிய ஏஐ இன்னும் 6 மாதத்திலே நம்ம கொண்டு வந்துருவோம்னு. சைனாலிருந்து வந்த டீப் சீக் இந்த மாதிரி சொல்லிவிட்டா வந்தார்கள்? திடீரென்று வந்தார்கள். ஒரே நாளிலே ஒரு பெரிய ஒரு கம்பெனியினுடைய முதலீட்டிலே $600 பில்லியன் செதுக்கினார்கள். சைலண்டான ஒரு ரெவல்யூஷன் நடக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். இன்றைக்கு ஒரு கார்பரேட் நிறுவனங்களுடைய லாபம் 4 மடங்கு அதிகரித்ததை பார்க்கிறோம். இவர்கள் கொடுத்த சலுகையினால் தானே. அது PLI ஸ்கீமாக இருக்கலாம், இன்டர்ன்ஷிப் ஸ்கீமாக இருக்கலாம், அல்லது வரி தள்ளுபடியாக இருக்கலாம், வட்டி தள்ளுபடியாக இருக்கலாம், எதுவுனா இருக்கட்டும். அவர்களது லாபம் அதிகரித்து விட்டது. ஆனால் அவர்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைத்து விட்டது. அப்போ நல்ல லாபத்தை ஈட்டு தங்களுடைய முதலீடுகளை வெளியிலே எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். அப்ப கஷ்டப்படுறது நம்ம, அனுபவிப்பது வேறு ஒருத்தரா? இதெல்லாம் பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே அரசு செய்ய வேண்டியது இரண்டே இரண்டு தான். வேலை கொடுப்பவர்களை காப்பாற்ற வேண்டும், வேலை செய்பவர்களை காப்பாற்ற வேண்டும். இது இரண்டையும் செய்வதற்கு முதலிலே எடுக்கப்பட வேண்டிய சப்ஜெக்ட் சிறு குறு தொழில் முனைபவர்கள். வரக்கூடிய காலங்களிலே எந்த அளவுக்கு
ரைட் சார். திரு ரகுநாதன், நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை நான் உங்களோட முதற்கட்ட கருத்தா கேட்டுக்கிறேன்.